அத்தியாயம் 1, பேரியல் பொருளாதாரம். இதுல இருதுறை பொருளாதாரத்தின் வருமான சுழல் ஓட்டம் அப்படிங்கிற பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது டூ செக்டார் எக்கானமி. வருமான சுழல் ஓட்டம் அப்படின்னா என்னது? வருமானத்தினுடைய சுழல் ஓட்டம் அல்லது பொருளாதார நடவடிக்கைகளினுடைய சுழல் ஓட்டம் அப்படிங்கிறது ஒரு பொருளாதாரத்தில் வருமானமானது பல்வேறு துறைகளுக்கிடையே எவ்வாறு சுழன்று கொண்டிருக்கிறது என்பதை விளக்கக்கூடியது தான் வருமான சுழல் ஓட்டம் அப்படின்னு சொல்றோம். சரியா? ரைட். இப்ப இருதுறை பொருளாதாரம் அப்படின்னு என்னது? இருதுறை பொருளாதாரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது ஒரு எளிமையான பொருளாதார மாதிரி, அதாவது ஒரு மாடல். இதுல ரெண்டு துறைகள் மட்டுமே இருக்கும். அது என்னென்ன அப்படின்னா, ஒன்று இல்லங்கள் அல்லது நுகர்வோர்கள், ரெண்டு நிறுவனங்கள் அல்லது உற்பத்தியாளர்கள். ஸோ இதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா இரண்டு துறை பொருளாதாரம் அப்படின்னு சொல்றோம். எடுகோள்கள் அப்படின்னு சொல்றோம். அதாவது அரசின் தலையீடு இல்லை. அதாவது பொருளாதாரத்தில் அரசாங்கம் எந்த ஒரு பொருளாதார நடவடிக்கைகளையும் தலையிடுவதில்லை. இது ஒரு அடைக்கப்பட்ட பொருளாதாரம். அதாவது ஏற்றுமதி இறக்குமதி அப்படிங்கிறது அங்கே இருக்காது. அதனால இதை நம்ம என்னன்னு சொல்றோம், ஒரு க்ளோஸ்டு எக்கானமி, அதாவது அடைக்கப்பட்ட பொருளாதாரம் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது இல்லங்கள் தங்கள் வருமானம் அனைத்தையும் செலவு செய்யும் அப்படின்னு சொல்றோம். அதாவது வரக்கூடிய வருமானம் அனைத்தையுமே செலவு செஞ்சிருவாங்க, சேமிப்பு அப்படின்னு ஒன்று இருக்காது அப்படின்னு சொல்றோம். ஸோ இதுதான் இந்த எடுகோள்கள் அப்படின்னு சொல்றது. சரியா? ரைட். இப்போ அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இல்லங்கள் அப்படின்னா என்ன? இல்லங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு பொருளாதாரத்தில் வாழக்கூடிய எல்லா குடும்பங்களையும் உள்ளடக்கியது தான் இல்லங்கள் அப்படின்னு சொல்றோம். இதுல ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரெண்டு விதமான பணிகளை மேற்கொள்வார்கள். அது என்னென்ன அப்படின்னா, பல்வேறு விதமான உற்பத்தி காரணிகளை வழங்கக்கூடியவர்களாக இந்த இல்லத்தில் வாழக்கூடிய உறுப்பினர்கள் இருப்பார்கள். ரெண்டாவது, பண்டங்கள் மற்றும் பணிகளை நுகரக்கூடிய நுகர்வோர்களாகவும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த ரெண்டு பணியை தான் இல்லத்தில் இருக்கக்கூடியவங்க மேற்கொள்ளுகிறார்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
அடுத்தது பார்த்தோம்னா நிறுவனங்கள் அப்படின்னா என்ன? நிறுவனங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதாவது பண்டங்கள் மற்றும் பணிகளை உற்பத்தி செய்து விற்பனை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், நிறுவனங்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த நிறுவனத்தினுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அது லாபத்தை உச்சமாக்குவது தான் இதனுடைய முக்கியமான நோக்கம். இந்த நிறுவனம் என்ன பண்ணும் அப்படின்னா, ரெண்டு விதமான பணிகளை அதை மேற்கொள்கிறது. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது உள்ளீடுகள் அல்லது கச்சா பொருட்களை இல்லங்களிடமிருந்து வாங்கி அதை உற்பத்தி நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்துகிறது. ரெண்டாவது, பண்டங்கள் மற்றும் பணிகளை உற்பத்தி செய்து அதை சந்தைக்கு அளிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கிறோம். ரைட்டா? ரைட். அடுத்தது, இந்த இருதுறை பொருளாதாரத்தினுடைய வருமான சுழல் ஓட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு வரைபடத்துல நம்ம சொல்லலாம். இப்ப இல்லங்கள் அப்படின்னு சொல்றோம், இன்னொன்று என்ன பண்றோம், நிறுவனங்கள் அப்படின்னு சொல்றோம். இப்ப நிறுவனங்கள்கிட்ட தான் பணம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கிறோம். இப்ப முதல்ல இல்லங்கள்ல இருந்து என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, உற்பத்தி காரணிகளை எங்க கொண்டு வரோம், நிறுவனங்களுக்கு கொண்டு வரோம். இந்த உற்பத்தி காரணிகளை நிறுவனங்கள் என்ன பண்றாங்க, விலை கொடுத்து வாங்குறாங்க. அது உற்பத்தி காரணிகளுக்கான விலைகள் அப்படின்னு சொல்றோம். என்ன மாதிரி கொடுக்குறாங்க, நிலத்திற்கு வாரம், உழைப்புக்கு கூலி, முதலுக்கு வட்டி, அமைப்புக்கு லாபம் அப்படின்னு இந்த காரணிகளுக்கான விலைகள் மீண்டும் எங்க போயிருது, இல்லங்களுக்கு வந்துருது. அப்ப நிறுவனத்தில் இருக்கக்கூடிய பணம் இப்ப எங்க வந்துருச்சு, இல்லங்களுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த நடவடிக்கைகளை தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னு சொன்னா காரணி சந்தை அப்படின்னு சொல்றோம். இங்க உற்பத்தி காரணிகள் பரிமாற்றிக் கொள்ளப்படுகிறது அப்படிங்கிறத நினைச்சுக்கணும். அடுத்தது, இப்ப இல்லங்கள்ல இருக்கக்கூடிய பணம் மீண்டும் எங்க வரும், நிறுவனங்களுக்கு வரும். அது எப்படி வரும் அப்படின்னா, இப்ப நிறுவனங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, பண்டங்கள் மற்றும் பணிகளை உற்பத்தி செய்து அதை இல்லங்களிடம் விற்பனை செய்வார்கள். இல்லங்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த பண்டங்கள் பணிகளுக்கான விலைகளை கொடுத்து அந்த பண்டங்களை வாங்கி கொள்வார்கள். ஸோ இந்த போதியில பண்டங்கள் பணிகள் வாங்கவும் விற்கவும் செய்யப்படுகிறது. அதனால இதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னா பண்டங்கள் சந்தை அப்படின்னு சொல்றோம். அப்ப இங்க ரெண்டு விதமான காரணிகளை என்னது வருமானமானது சுழன்று கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ இதை நம்ம என்ன சொல்றோம், Y is equal to C plus I அப்படின்னு சொல்றோம். சரியா? ரைட். புள்ளியில இருதுறை பொருளாதாரத்தின் வருமான சுழல் ஓட்டம் அப்படிங்கிறத பத்தி நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.